மோனிகா வா, இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீய நல்லா அழகா டெக்கரேட் பண்ணிடலாம்.
ஆ சரிண்ணே.
ஆஹா, இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ ரொம்ப அழகா இருக்கே.
ஆமாண்ணே, ரொம்ப அழகா இருக்கு. அண்ணே, அப்பனா சாண்டா கிளாஸ் நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு நிறைய கிஃப்ட் கொடுக்க போறாரு.
ஆமா மோனிகா, சரி வா நம்ம போய் தூங்கலாம். நம்ம முழிச்சிட்டு இருந்தோம்னா சாண்டா கிளாஸ் வரமாட்டாரு, அப்புறம் நம்மளுக்கு கிஃப்ட் கிடைக்காது. வா சீக்கிரம் தூங்கலாம்.
சரி வாண்ணே, நம்ம போய் தூங்கலாம்.
ஆ வா.
ஆஹா, பசங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இதுதான் நல்ல சமயம், போய் அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் வச்சிடலாம்.
அண்ணே, சாண்டா கிளாஸ் வந்துட்டாருண்ணே.
ஆமா மோனிகா, சரி சரி எதுவும் பேசாத, அவர் நம்மளுக்கு கிஃப்ட் வைக்கிட்டோம்.
ஆமாமா, வீட்டுல.
நல்லா தூங்கு தூங்கு.
இந்த வீட்ல டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாம் பழசா இருக்கே. சரி, இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம புது டிவி ஃப்ரிட்ஜ் வைக்கலாம்.
திருடன் திருடன், டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாம் எடுக்கிறான்.
ஐயோ, நான் திருடன் கிடையாது, நான் சாண்டா கிளாஸ். இங்க பாருங்க என்ன.
சாண்டாவும் கிடையாது, சாண்டாவும் கிடையாது. எங்க வீட்டு டிவி ஃப்ரிட்ஜ் திருட வந்தா திருடன்.
ஐயோ ஆண்டி, நான் திருடன் கிடையாது, நான் சாண்டா கிளாஸ். என்ன நல்லா பாருங்க. ஆண்டி, நான் சொல்றதை கேளுங்க, நான் சாண்டா கிளாஸ்.
ஏ குல தாத்தா, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்ன ஆன்டி சொல்ற? என்ன வாங்கிக்க.
ஐயோ அம்மா, என்னம்மா பண்ணிட்டீங்க? அது சாண்டா, ஏமா அடிச்சிட்டீங்க?
ஆமாமா, அது உண்மையாலே சாண்டா கிளாஸ்.
ஏ அது ஒண்ணும் சாண்டா கிடையாது, நம்ம வீட்டு டிவி ஃப்ரிட்ஜ் திருட வந்து திருடன்.
ஐயோ அம்மா, நம்மளுடைய பழைய டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவர் புது டிவி ஃப்ரிட்ஜை குடுக்கறதுக்காக இருந்தாருமா.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, முதல்ல போலீஸ்க்கு கால் பண்ணு.
ஐயோ மோனிகா, அம்மா என்ன போலீஸ்க்கு போன் பண்ண சொல்றாங்க, அப்புறம் சாண்டாவால யாருக்குமே கிஃப்ட் கொடுக்க முடியாது. இப்ப என்னம்மா பண்றது?
அண்ணா, நீ ஒண்ணு பண்ணு, நீ பேசாம டாக்டருக்கு போன் பண்ணிடுனே.
ஆ சரி மோனிகா.
ம்
சொல்லுங்க மேடம், இங்க யாருக்கு உடம்பு சரியில்லை?
உங்களை யார் இங்க கூப்பிட்டது?
உங்க வீட்டுல இருந்து தான் போன் வந்துச்சு, யாருக்கு இன்ஜெக்ஷன் போடணும், சீக்கிரம் சொல்லுங்க.
ஏ பிரபு மோனிகா, இது உங்க ரெண்டு பேர் வேலை தானா? இப்ப உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ற பாரு.
அட, இது யாரு சோபால படுத்துக்கிட்டு இருக்கிறது? அவருக்கு தான் உடம்பு சரியில்லை போல இருக்கு. அவருக்கு இந்த இன்ஜெக்ஷனை போட்டுருவோம்.
ஏ மோனிகா, இங்க பாரு, சாண்டா நாயா மாறிட்டாரு.
ஆஹ், நான் வந்த வேலை முடிஞ்சது, நான் கிளம்புறேன்.
மோனிகா, நம்ம ஏதாவது பண்ணி அந்த சாண்டாவை திருப்பி பழைய மாதிரி மாத்தணும். வா போலாம்.
ஆமாண்ணே, வா.
மோனிகா, என்னம்மா சாண்டாவை எங்கேயுமே காணோம்.
ஆமாண்ணே.
மோனிகா, அங்க பாருமா நாய், சாண்டா முழுசா நாயா மாறிட்டாருமா. வாமா போயா.
ஐயோ ஐயோ, என்னண்ணா இது? சாண்டா நாயா மாதிரி நம்மள கடிக்க வராரு. இதெல்லாம் அம்மானால தானே. அம்மா வராத சாண்டா நாயா மாறிட்டாரு. இனிமேட்டு நமக்கு யாருன்னா கிஃப்ட் கொடுப்பா?
哎呦我的妈！